மார்க்கெட்டுக்கு வந்தாலே எப்ப பார்த்தாலும் இதே பிரச்சனை. எதை கேட்டாலும் விலை அதிகமாவே சொல்றானுங்க. ஒண்ணுமே இல்ல, தம்மா துண்டு தக்காளிக்கு இவ்வளவு விலை சொன்னா மக்கள் எங்க தான் போவாங்க?
வாங்கிக்கங்க வாங்க.
தங்க
தக்காளிமா, பெங்களூர் தக்காளி ஒரு கிலோ 25 ரூபாய், நாட்டு தக்காளி 15 ரூபாய்.
கிலோ 30தாமா?
வாங்கிக்கங்க வாங்க வாங்க வாங்க. கீரை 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 வாங்கிக்கமா கீரை. ஏய் ஏய் கூட. ஏய் ஏய் போ.
ஓய் தலு.
ஏய் போ போ இங்க இருந்து. ஓசில வந்து சாப்பிடலான்னு பாக்குறியா? ஏற்கனவே விலை ஏறி போச்சு, லாபம் வருமா இல்லையான்னு கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன். இதுல நீ வேற வந்துட்ட. போ இங்க இருந்து.
ஓய்
அம்மா
ஓய் ஓடுங்க ஓடுங்க.
ஓடுங்க, எல்லாரும் ஓடுங்க.
சீக்கிரம்.
மாடு மாடு,
ஓடுங்க, சீக்கிரம் ஓடுங்க, மாடு துரத்துது, சீக்கிரம் ஓடுங்க.
சீக்கிரம் ஓடுங்க.
ஏய் ஆ
என்ன வாங்கிக்க.
எந்த வாங்கிக்க.
ஓடுங்க.
ஏய்
உன்ன
சீக்கிரம் போங்க,
பார்த்தாலும் பயமா இருக்கு,
சீக்கிரம் போங்க.
ஓடுங்க, சீக்கிரம் ஓடுங்க.
ஓடுங்க ஓடுங்க ஓடுங்க.
சீக்கிரம் ஓடி வாயா, மாடு வருது.
ம்.
சார் காப்பாத்துங்க சார், மாடு வந்திருக்கு சார்.
ஏய் ஏன் ஓடிக்கிட்டு இருக்கீங்க? நில்லுங்க.
சார் இங்க இருந்து தப்பிச்சு ஓடி போயிருங்க. பின்னாடி என்ன வந்துட்டு இருக்குன்னு பாருங்க.
என் பேரு லட்டு சிங்கு. என் டிக்ஷனரியில பயந்து ஓடுறதுன்ற வார்த்தையே இல்ல.
அட போங்க சார்.
ம் ம். வந்துகிட்டு இருக்கே. கான்ஸ்டபிள், நம்ம டிக்ஷனரியில ஓடி போகணுன்ற வார்த்தையை சீக்கிரம் சேர்த்துறியா? ஐயோ ஓடு, இல்லைன்னா வாழ்க்கையில அப்புறம் ஓட முடியாம போயிடும். ஓடியா ஓடியா, ஓடு ஓடு ஓடு, சீக்கிரம் ஓடு சீக்கிரம் ஓடு. ஏய் குத்திருச்சுடா, தூக்கி தூக்கி போட்டுறா. ஏய் ஏய் என்னை விட்டு. ஏய் நான் என்ன உனக்கு ஃபுட்பால் மாதிரி தெரியலா? அட விடு, என்ன மாதிரி இந்த நேரத்துல கையெல்லாம் காமிச்சிக்கிட்டு இருக்க? ஏய் ஏய் உனக்கு இன்னைக்கு நான் தான் கிடைச்சனா? Thank you thank you. எது இப்போ உனக்கு தில் இருந்தா என்ன வந்து முட்டு பாப்போம். உன்னை பார்த்து பயந்து ஓடி வந்துட்டேன்னு நினைச்சியா நீ? பயந்து ஓடுறதுன்ற வார்த்தை என்னோட டிக்ஷனரியில இல்லவே இல்லை.
சும்மா இருந்த சங்க ஊதி கெடுத்த கதையா நானே அதை சீண்டி விட்டனே. ஏ ஆஹா, யாராவது காப்பாத்துங்கப்பா. ஐயோ,
என்ன சார் நீங்க அதுகிட்ட போய் டைலாக்லாம் பேசிக்கிட்டு இருக்கீங்க? தப்பிச்சு வாங்க சார், வண்டியில ஏறுங்க.
என்னால குதிக்க முடியாது, அப்படியே ஓட்டிக்கிட்டு போ. ஹலோ சிவா, மார்க்கெட்ல ஒரு காளை மாடு அத்துக்கிட்டு ஓடுதியா. அட ஓட்டா கூட பரவாயில்ல, என்னையே துரத்துது, குத்தாம விடாது போல இருக்கு.
லட்டு சிங் சார், நான் இதோ வந்துகிட்டே இருக்கேன்.
போயா போயா, சீக்கிரம் போயா, சீக்கிரம் போ,
எஸ் சார், போயிட்டே இருக்கேன் சார்.
யாராவது காப்பாத்துங்க. கான்ஸ்டபிளே,
லட்டு சிங் சார், என்னாச்சு?
அங்கிள், காளை மாட்டுக்கு என்ன ஆச்சுன்னு தெரியல, என்னையே துரத்திக்கிட்டு வருது. அங்க பாருங்க. இப்ப நீங்க 16 வயசு பையனா உங்களை நினைச்சுக்கிட்டு எவ்வளவு வேகமா ஓட முடியுமோ ஓடி போயிருங்க.
சார் வாங்க சார்.
நீ போயா.
Yes sir.
நின்று விடு நில்லு காலமாடு, நின்று விடு நில்லு விடு நின்று விடு கால கால காலமாடு, காலமாடு நின்று விடு கால கால முரட்டு கால காலமாடு
தாத்தா, நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
நின்று விடு காலமாடு நின்று விடு
ஹேய், இங்க பாரு, இங்க பாரு, இங்க வா, வாங்குறல்ல. ஹேய்,
நின்று விடு.
வா வா, அப்படிதான் வா. ரேவா, மார்க்கெட்ல இருந்து ஒரு காளை மாடு என் பின்னாடியே வந்துகிட்டு இருக்கு. அதை பிடிக்க என்கிட்ட ஒரு பிளான் இருக்கு.
Yes yes, okay okay Shiva, okay. நீ அதை நம்ம வீட்டுக்கு பின்னாடி இருக்கிற ரோட் வழியா கூட்டிட்டு வா. நான் எல்லாத்தையும் ரெடியா வைக்கிறேன். சிவா, நாங்க ரெடி.
ரேவா, என் சைக்கிளோட விங்ஸ் ஓபன் ஆக மாட்டேங்குது.
அப்படின்னா நீ அந்த நெட்டை தாண்டி எப்படி போவ சிவா?
என்னால நெட்டை அப்படி கிராஸ் பண்ணவே முடியாது. சீக்கிரமா அந்த நெட்டை அவுத்து விடுங்க.
லட்டு சிங் சார், சீக்கிரமா நெட்டை அவுத்து விடுங்க. சிவாவோட சைக்கிள்ல விங்ஸ் ஓபன் ஆகலையா?
அப்படியா? ஏய் ஏய் ஏய், நில்லு நில்லு, என்ன எங்க கூட்டு போற? என்ன கூட்டு போய் அப்படி நீ என்ன பண்றதா இருக்க? அட விடுப்பா. ஏய் நில்லு. ஏய், நான் உன்னை காப்பாத்துவேன், ஆனா என்ன யாரு காப்பாத்துவாங்கன்னு தெரியலையே. ரேசு குதிரையை விட நீ இவ்வளவு வேகமா ஓடிக்கிட்டு இருக்க, கொஞ்சம் நில்லு. ஏய் நில்லுன்றல. ஏய் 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 நில்லு. ஏய் ஏய், எங்கதான் எங்களை கூட்டிட்டு போறதா இருக்க? அட நில்லுப்பா. விட்டா இந்தியா விட்டே வெளியே கூட்டிட்டு போயிடுவோம் போல இருக்க. ஏய்
லட்டு சிங் சார், உடனே இன்னொரு பிளான் போட்டாகணும். சீக்கிரமா எல்லாரும் கீழே வாங்க, நான் முன்னாடி போறேன்.
இப்போதான் அது என்ன மேல அமிச்சது. இவன் என்னடான்னா உடனே கீழே வான்னு கூப்பிடுறான். என்னை ஏன்டா கஷ்டப்படுத்துற சிவா? தோல்வியை ஏத்துக்க மாட்டானே இவன்.
அழறதெல்லாம் போய் வீட்டுல வச்சுக்காங்க. வாங்க சார், சீக்கிரம் கீழே போலாம்.
ஓடுங்க, சீக்கிரம் ஓடுங்க.
Help help.
ஏ குழந்தை. சிவா, மிருகங்களுக்கு நெருப்புனா பயம். நம்ம நிறைய பேர்கிட்ட தீப்பந்தத்தை கொடுத்து அதை இந்த ஊரை விட்டு விரட்டிடலாம். என்ன சொல்ற Shiva?
Very good idea. நீங்க எல்லாத்தையும் ரெடி பண்ணுங்க. நான் இந்த குழந்தைய அதோட அம்மா கிட்ட பத்திரமா கொடுத்துட்டு வந்துடுறேன்.
Thank you Shiva, thank you.
இப்ப உனக்கு தில் இருந்தா வா பாப்போம். வா, இப்ப கிட்ட வா பாப்போம். உனக்கு என்ன தில் இருக்குன்னு நானும் பார்க்கணும். வா, என்ன சீனை போட்டுக்கிட்டு இருக்க, வா. அட தாத்தா நில்லுங்க நில்லுங்க, அவசரப்பட்டு எதுவும் பண்ணாதீங்க, ஓடிடுங்க. அங்க பாத்தீங்களா காளமாடு?
இந்த தடவை நான் என் ராகத்தை பாடி இதை அமைதியாக்க போறேன் பாருங்க. கால கால மொரட்டு கால.
அதுக்கு இன்னும் கோவத்தை உண்டாக்குறாரு. வேற வழியே இல்ல தாத்தா, ஓடிடலாம். வாங்க வாங்க வாங்கன்றல, நம்ம ஓடிடலாம் வாங்கயா.
முரட்டு கால.
தாத்தா ஓடிடுங்க.
சாந்தி ஆயிடு, அமைதி ஆயிடு முரட்டு கால.
சீக்கிரம் போங்க, சீக்கிரம் போங்க.
காப்பாத்துங்க, யாராவது ஏதாவது பண்ணுங்க, துரத்திட்டே இருக்கு. காப்பாத்துங்க ஐயா, காப்பாத்துங்க, காப்பாத்துங்க.
வாங்கய்யா.
மாடு மேல போட சொன்னா என் மேல போட்டுட்டீங்களே, நெருப்பெரியுது, யாராவது காப்பாத்துங்க,
தாத்தா மழைய வர வைக்கிறதுக்கான ராகத்துல பாடுங்க, மழை வரும், அதோட நெருப்பும் அடைஞ்சிரும்.
காப்பாத்துங்க, யாராவது காப்பாத்துங்க, நெருப்பெரியுது, பின்னாடி காப்பாத்துங்கப்பா. காப்பாத்துங்க, நெருப்பெரியுது.
தாத்தா வந்துருங்க வந்துருங்க, இந்த பக்கம் வந்துருங்க.
ஆஹா, யாராவது காப்பாத்துங்கப்பா,
அட என்ன தாத்தா நீங்க சொன்னா கேட்க மாட்டீங்க.
யாராவது காப்பாத்துங்க பசங்களா, நெருப்பெரியுது.
ஐடியா.
காப்பாத்துங்க. எரியுது எரியுது. இன்னைக்கு நான் ஷாப்பிங் பண்ணல, வீட்டுக்கு போய் நல்லா தூங்குறப்பா.
Laddu Singh sir, Laddu Singh sir, அந்த மாடு என் காரை உடைச்சிருச்சு.
ஆமா, என்னோட ஸ்கூட்டரையும் உடைச்சிருச்சு.
என் கடையோட ஷட்டரை கூட அது உடைச்சி எரிஞ்சிருச்சு சார்.
ஆனா லட்டு சிங் சார், நீங்க ஏன் எதுவும் பண்ண மாட்டீங்க? இப்படியே போனா ஒரு நாள்ல நம்ம நகரமே இல்லாம ஆயிடும். நஷ்ட ஈடு யார் தருவா?
நஷ்ட ஈடு யார் தருவாங்களா? யோ, அது என் இடுப்பு கை கால் எலும்பையெல்லாம் உடஞ்சிருச்சியா. உனக்கு நஷ்ட ஈடு கேக்குதா? நஷ்ட ஈடு. ஹாய், நாங்க முயற்சி செஞ்சுக்கிட்டு இருக்கோம், அதை புடிச்சிருவோம், சீக்கிரத்திலேயே புடிச்சிருவோம். புரிஞ்சுதா? ம் ம் ம்
லட்டு சிங் சார், நான் இதை ஊருக்கு வெளியில இருக்கிற கிரவுண்ட் பக்கமா கூட்டிட்டு போக போறேன். நீங்க எல்லாரும் கயிறு எடுத்துட்டு அந்த பக்கமா வாங்க. நம்ம எல்லாரும் கயிறை போட்டு அதை ஈஸியா புடிச்சிடலாம். நம்ம எல்லாரும் ஒன்னா சேர்ந்து நிறைய கயிறு போட்டா அதை நிச்சயமா புடிச்சிடலாம்.
ஓகே சிவா, எனக்கு போலீஸ் ட்ரைனிங்ல கயிறை எப்படி வீசணுங்கிற ட்ரைனிங்கை கொடுத்துருக்குறாங்க பாத்துக்க. இதோ வந்துட்டேன். நான் மட்டும் இல்ல, பல பேரை கூட்டிட்டு வரேன். இரு, இங்க பாருங்க, அந்த காளமாடு உங்களுக்கு நிறைய நஷ்டத்தை ஏற்படுத்தி இருக்கு. இப்ப சொல்லுங்க, யாரு என் கூட அதை பிடிக்கிறதுக்கு வருவீங்க? <laughs> இன்னைக்கு உங்களுக்கு ஒரு அருமையான வாய்ப்பு, உங்க வீரத்தை நிரூபிக்க. என்ன வாண்டா சொன்ன போன்னு சொல்ல.
இந்த மாடு ரொம்ப தெளிவா இருக்கு. சீக்கிரமா கயிறு போடுங்க.
ஓஹோ, வெரி குட் வெரி குட். இப்போ நம்ம கைக்கு சிக்கிருச்சு. அப்படிதான் இழுங்க, நல்லா வேகமா இழுங்க. காலையில இருந்து இப்படியே இழுத்துக்கிட்டு சுத்துறியே, உனக்கு கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லையா? நில்லு.
கயிறை விட்டுருங்க லட்டு சிங் சார்.
அட, எப்படி நான் இதை விடுறது? ஒன்னும் புரியல. அட, நல்லா மாட்டிக்கிச்சியா?
லட்டு சிங் சார், சீக்கிரம் ஏதாவது செய்யுங்க.
அட என்னத்த செய்ய, காலையில தான் என் பொண்டாட்டி ஃபேரன் லவ்லியை கொடுத்தா நல்லா வெள்ளையா வந்தவளை எப்படி ஆக்கி வச்சிருக்கு பாரு.
ஆனா சார், நீங்க தான் தைரியமான இன்ஸ்பெக்டர் ஆச்சே. இங்க இருந்து 10 கிலோமீட்டர் 20 கிலோமீட்டர் தூரம்.
ஏ கிலோமீட்டர் மில்லிமீட்டர்னு பேச தெரியாம பேசிக்கிட்டு பல கிலோமீட்டர் அதை துரத்திட்டு வந்துதான் இந்த நிலைமையில நிக்கிறேன். பார்த்தா தெரியல.
சிவா, ஜாக்கிரதை.
லட்டு சிங் சார், கயிறு சீக்கிரமா போடுங்க. அந்த காளை மாடை வெளியில எடுக்கணும்.
என்னப்பா இப்ப நான் நிம்மதியா இருக்கிறது உனக்கு பிடிக்கலையா? மறுபடியும் பிரச்சனைய நானே இழுத்து விட்டுக்கணும்னு சொல்றேன்.
ஆமா சிவா, ஒரு வழியா இப்பதான் இதை புடிச்சு வச்சிருக்கோம். இது வெளியே விட்டா என்ன பண்ணுனே தெரியாதே. உள்ளேயே இருக்கட்டும் சிவா, ப்ளீஸ்.
அது அங்கேயே இருக்கட்டும் சிவா, அப்பதான் நம்ம எல்லாருக்குமே நல்லது. சொல்றத கேளு.
இல்ல, நம்ம எப்படியாவது அதை வெளியில எடுத்தே ஆகணும். விலங்கா இருந்தாலும் அதை காப்பாத்த வேண்டியது நம்மளோட பொறுப்பு. யோசிச்சு பாருங்க, அந்த இடத்துல நீங்களும் இல்ல வேற யாராவது இருந்தா நான் சும்மாவா இருப்பேன்? சீக்கிரம் கயிறை போடுங்க.
எனக்கு பிரச்சனை வேற எங்கேயுமே இல்லையா. சிவா உருவத்துல இதோ இங்கதாயா இருக்கு. என்ன இழுத்துக்கிட்டு போன இந்த மாட்டையே பண்ணா இழுக்க வேண்டியதா போச்சு.
லட்டு சிங் சார், நல்லா இழுங்க.
அட இழுத்துக்கிட்டு தாயா இருக்கேன், அதுதாயா ரொம்ப கனமா இருக்கு.
எல்லாரும் நல்லா இழுங்க.
ஏய்
சிவா,
சிவா, இப்ப எங்களை காப்பாத்து.
இந்த கயிறை புடிச்சுக்கோங்க.
சிவா,
புடிங்க சார்.
சிவா, வேஸ்டா ட்ரை பண்றதுல அர்த்தமே இல்ல. இவ்ளோ வெயிட்ட நம்மளால இழுக்க முடியாதுப்பா.
முயற்சி பண்ணா முடியாதது எதுவுமே இல்ல. இதை இப்படி விட்டுட்டு என்னால போக முடியாது. என்ன ஆனாலும் சரி, இங்க இருக்கிற எல்லா கயிறையும் சேர்த்து ஒன்னா என் சைக்கிள்ல கட்டுங்க. அத நான் பாத்துக்கிறேன்.
அட சிவா, ஓடிடு.
சிவா!
ஹலோ ஃப்ரெண்ட், நீ ஏன் இவ்ளோ கோவமா இருக்கன்னு எனக்கு சத்தியமா தெரியாது. ஆனா இனியாவது உன் கோவத்தை விட்டுறேன். இங்க பாரு, இப்ப நாங்க எல்லாருமே உன்னோட ஃப்ரெண்ட் தான்.
அப்பா தான் நல்லதா போச்சு. இந்த கோபக்கார மகாராஜா இப்பதான் அமைதியா இருக்காரு.
அமைதியா கான்ஸ்டபிள்? அது அமைதியாகித்தான் ஆகணும். என்னோட ஏரியாவுல, இந்த லட்டு சிங்கோட ஏரியாவுல பிரச்சனை ரொம்ப நாள் நீடிச்சதா சரித்திரமே இல்ல. ஏய், நான் சும்மா ஜோக் பண்ணிக்கிட்டு இருந்தேன். பாவம் நீ ரொம்ப கஷ்டப்பட்டியே, கொஞ்சம் உன் மனசை சந்தோஷப்படுத்தலாமேன்னு தான். ஏன் பிடிக்கலையா? பரவாயில்ல பரவாயில்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீ என்ன பண்ண நினைக்கிறியோ பண்ணிக்க, ஆனா கோபம் மட்டும் படவே கூடாது. Siva, thank you very much. நீ எங்களை மட்டும் காப்பாத்தல, இந்த வாயில்லா ஜீவனையும் காப்பாத்தி நீ ரொம்ப நல்ல காரியம் பண்ணியிருக்க. <laughs>